ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kalkii சேனல்லேருந்து மீனா பேசுகிறேங்க. இது ஒரு வளைகாப்பு விழா. 8/8/2025 ஏடி பார்ட்டி ஹாலில் நடந்துச்சுங்க. மதியம் 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆர்த்தி ஸ்ரீதரன் எங்கள் ரிலேஷன் பொண்ணு தான். எங்கள் அண்ணி வகையில் சொந்தம். என் ஃப்ரெண்டோட மருமக. வளைகாப்புக்கு போயிருந்தோங்க. நானும் என் பொண்ணும் தான் போயிருந்தோம். மதியம் 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் ஒரு 11:30க்கு அங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். வளையல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆர்த்தி மாமியார் வளையல் போடுறாங்க. பார்ட்டி ஹால் நல்லா சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் லைனில் நிறைய பேர் வரல, ரெண்டே ரெண்டு பேர் தான் போயிருந்தோம். நானும் சுலோச்சனாவும் தான் போயிருந்தோங்க. மற்றபடி எல்லாமே ரிலேஷன்ஸ் தான் இருந்தாங்க. நிறைய சொந்தங்களை பார்க்க முடிஞ்சுது. எல்லாம் வளையல் போட்டு அழகாக அந்த பிள்ளைக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் தடவி பூவால் அழகாக அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆர்த்தியும் நல்லா சிரித்த முகத்தோட ஸ்டேஜில் உட்காந்துருக்கா பாருங்க. ஒரு பவுல் மாதிரி ஒரு கிண்ணம் கிஃப்ட் கொடுத்தாங்க வளையல் போடுறவங்களுக்கெல்லாம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது வந்து அந்த பிள்ளைக்கு வந்து அண்ணி மச்சான் ஒய்ஃப் அவள் வளையல் போடுறா. கீழே உட்காந்துருக்கிறது எங்கள் அண்ணன் பொண்ணு ரக்ஷணமாலா. இப்போ வந்திருக்கவங்க எல்லாத்தையும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? எத்தனை பேர் பாருங்கள், எல்லாமே சொந்தக்காரங்க தான். நல்லா க்யூட்டாக இருக்குல்ல? அது என் ஃப்ரெண்டு மல்லிகா. இது மல்லிகாவுக்கு யாருன்னு தெரியல. தெரிஞ்சவங்க வரைக்கும் தானேங்க சொல்ல முடியும். தெரியாதவங்க நம்ம எப்படி சொல்கிறது? சொல்லிட்டா தப்பாக வேற போயிடுச்சுன்னா வம்பு.
எவ்வளோ பேர் வரிசையில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? நான்லாம் வரிசையிலே நிற்கல, லாஸ்ட்டில் போய் வளையல் போட்டு வந்தேங்க. நம்மளாம் விஐபி ஆச்சு. இது வந்து ரிலேஷன்ஸ் எல்லாருமே. எங்கள் அண்ணன் பொண்ணு, என் பொண்ணு, அது என் ஃப்ரெண்ட்ஸு, நான் இருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? இது வளையல் எல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து திருஷ்டி கழிப்பாங்க. அது எல்லாருமே சேர்ந்து திருஷ்டி கழித்து செஞ்சதுக்கப்புறம் அடுத்து வளையல் போட மாட்டாங்க. இந்த பொண்ணு போடுறாள்ல, அதுக்கப்புறம் அது திருஷ்டி சுற்றி போடுவாங்க. இது எங்கள் அண்ணி ஆனந்தி. சூப்பராக இருக்குல்ல? திருஷ்டி கழிச்சாச்சு. பொண்ணு கண்ணு படக்கூடாதுல்ல, அதுக்கு தான். க்யூட்டாக இருக்குல்ல? இது என் ஃப்ரெண்ட்ஸுங்க. நான், மல்லிகா, சுலோச்சனா 3 பேர் தான் இருந்தோம். வேறு ஆளே கிடையாது. பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு ஃபங்க்ஷனில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேருவாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். 17th ஒரு ஃபங்க்ஷன், ஆகஸ்ட் 17th மைனா ஹாலில், மைனா பார்ட்டி ஹால். இது வந்து பூங்கொடி இருக்கா பாருங்கள். நான், மல்லிகா, சுலோச்சனா, பூங்கொடி 4 பேர் இருக்கோம். சூப்பராக இருக்குல்ல? ஃப்ரெண்ட்ஸ் லைனில் மல்லிகா ஃபோட்டோ போடலன்னு ரொம்ப கவலை. இதில் அப்லோட் பண்ணிட்டேன், பார்த்துக்கோடி. இது எல்லோரும் பேசுகிறப்ப எங்கள் அண்ணன் அங்கே அதில் இருக்கான் பாருங்கள். சரி, எல்லாரையும் கவர் பண்ணணும்னு ஒரு வீடியோ லாஸ்ட்டில் போட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.